அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
கடவுளை, சதாசிவத்தை, சிவலிங்கத்தை எங்கே பார்க்கணும், சிவலிங்கம் உண்மையான சிவலிங்கம் எங்கே இருக்குது அப்படின்றது தான் அகவல்ல அம்மா சொல்கிறாங்க.
ஆ. ம். ம்.
இப்போ நான் பல முறை வீடியோக்களில் சொல்கிறேன், வெளியே இருக்கிறதெல்லாம் அடையாளம், நிஜம் வந்து உனக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன் நான்.
ம். ஆமா.
அப்போது அந்த தலை தான் சிவலிங்கம். இப்போது நீ கோயிலுக்கு போனீங்கன்னா சிவலிங்கத்தை பார்த்தீங்கன்னா ஆவுடையார் மேடை இருக்கும், ஒரு மேடை மாதிரி இருக்குதுல்ல, அந்த மேடைக்கு மேலே சிவலிங்கம் வச்சுருக்குது.
ம். ஆமா. ஆமா. ஆமா.
அந்த சிவலிங்கத்தினுடைய தத்துவம் என்ன அப்படின்னா ஆண் பெண்.
ம்.
அப்போது ஒரு ரவுண்டு போட்டு ஒரு குழு பண்ணி நடுவில் ஒரு லிங்கத்தை வச்சுருக்குது.
ஆமா.
இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நடுவில் தான் தலை, அந்த அகலமாக தான் உடல்.
ம். ம்.
அப்போ இந்த உடல் தான் சிவலிங்கமாக இருக்குது. ஆனால் இதை நம்ம உணர்றதே கிடையாது. உடல், தலை, எஞ்சான் உடம்புக்கு சிரசே பர்றானம் அப்படின்லாம் நம்ம பேசுகிறோம். ஆனால் உண்மையை உணர்றதில்லை, உண்மையை கிட்ட நம்ம போகல, அதனால் தெரியல. ஒவ்வொரு மனிதனுடைய உடல்லையும் தலை லிங்கம், கீழே அம்பாளுடைய பீடம். இது ரெண்டும் இணைஞ்சாதான். தலை போச்சுன்னா உடல் வேலை செய்யாது, உடல் போச்சுன்னா தலை வேலை செய்யாது. உடல் இல்லைன்னா உயிர் இருக்காது, உயிர் இல்லைன்னா உடல் இருக்காது. பெண் இல்லைன்னாலும் உலகம் இருக்காது, ஆண் இல்லைன்னாலும் உலகம் இருக்காது. அப்போ இந்த உலகம்ன்றது இரு பொருள் சேர்ந்ததான் இயக்கம், ஒரு பொருளாக இருந்தால் இயக்கம் இல்லை. அப்போ கடவுள் சிவபெருமான் என்ன பண்ணார்னா ஒரு பொருளாகவே இருந்தார், அது ஏகன் அர்த்தம். அப்போ ஒரு பொருளாக இருக்கும்போது உலகம் இயங்கலை. சரி, உலகம் இயக்கணும்னா என்ன பண்ணலாம்? நம்ம ஒண்டி இருந்து என்ன பண்ண போகிறோம்? இப்போ ஒரு கல்யாணம் பண்ண உடனே புருஷன் பொண்டாட்டி என்ன பண்ணுறாங்க, 10 லட்ச ரூபாய் செலவு பண்ணி டாக்டர்கிட்ட கொடுத்து ஒரு குழந்தை பெற்றுக்கணும், அப்போ தான் என் வாரிசு வரும், என் வம்சம் வளரும் அப்படின்ற. அதே மாதிரி கடவுள் என்னுடைய வம்சம் வரணும், என்னை பற்றி பேசணும், என்னை பற்றி பாடணும் அப்படின்னா நம்மளை உருவாக்கணும். அப்போ நம்மளை உருவாக்குறதால, மனிதர்களை உருவாக்குறதால கடவுளை பற்றி பேசுகிறோம், கடவுளை பற்றி பாடுறோம், கடவுளை பற்றி புகழ்ந்து விழாக்கள் நடத்துகிறோம்.
ஆனால் இது என்னவா இருக்குது அப்படின்னா ஆணும் பெண்ணுமா இருக்குது. அப்போ இந்த பெண்ணு சக்தின்றதை ஒன்று உருவாக்குறதால சக்தி என்ன பண்ணிடுச்சு, இந்த சக்தி மட்டும் இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னா சக்தி 5 பஞ்சபூதத்தை உருவாக்குச்சு. அது ஆகாயத்திலே தத்துவமாக தான், இக தத்துவமாக அதுதான். ஒரு 10 ஆம்பளை சேர்ந்து ஒரு குழந்தை பெற்றுக்க முடியாது. ஆனால் 10 ஆம்பளை இருந்தாலும் ஒரு பொம்பளை இருந்தால் 100 குழந்தைய பெற்றுக்க முடியும் இல்லையா? அப்போ அந்த சிவத்தால் மற்ற பொருள் பஞ்சபூதங்களை உருவாக்கலை. அப்போ சக்தி பஞ்சபூதங்களை உருவாக்குச்சு. அந்த பஞ்சபூதங்களில் உருவாக்கும் போது விஷ்ணுவை உருவாக்குது. அப்போ விஷ்ணு என்னவா இருக்கிறாரு, சிவன் என்னவா இருக்கிறாரு, சக்தி என்னவா இருக்கிறாருன்னு நம்ம யோசிக்கணும். சிவம்ன்றது ஓசையா இருக்குது, சக்தின்றது ஒளியா இருக்குது, விஷ்ணுன்றது காத்தா இருக்குது. இந்த முப்பொருள் தான் உயிரையும் உடலையும் இயக்குது, உயிரையும் இயக்குது, உலகத்தையும் இயக்குது இல்லையா? இதுதான் முப்பெரும் தெய்வம்ன்றது. இந்த 3 பொருளுக்கும் ஒரு சக்தி பெண் தேவை. அந்த பெண் என்னவா இருக்குது? சரஸ்வதி, சக்தி, சரஸ்வதி, லட்சுமி. இப்போ உனக்கு வாய் இருக்குது, நீ பேசலைன்னா நீ சொல்ல போகிற விஷயம் இந்த உலகத்துக்கு தெரியும். அப்போ சொல்லக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குதுன்னா சரஸ்வதி இருக்கிறாடா. இப்போ நீ சாப்பிட்ற பொருளெல்லாம் ஜீரண சக்தி ஆகணும். செல்வாம்பிகை அவ வயிற்றுல இருக்கிறாடா மகாலட்சுமி. ஏன்னா மகாவிஷ்ணு உருவாகிற இடம் அங்கே தான், அங்கே மகாலட்சுமிக்கிறார். இது எந்த தத்துவமும் பொய்யான தத்துவம் கிடையாது, எதுவும் முட்டாள்தனமாக இல்லை, அறிவுபூர்வமாக நமக்கு தெரியல இல்லையா? அப்போ இந்த உடலும் தலையும் சேர்ந்தது சிவலிங்கம். ஆனா இந்த உடலுக்கு கீழே ஞானத்துல ஏக்கம் போயிடும். ஞானத்துல உடலுக்கு ஏக்கம், தலையில தான் ஏக்கம். அப்ப தலையில சிவலிங்கம் பார்க்கணும்னா ஓசை கேட்கணும். அதனால தான் தசநாதம்னு சொல்லிக்கிறேன். ஒரு ஞானி ஆன்மீகத்தில் பயணம் பண்ணோன்னா அவன் உண்மையான ஆன்மீகவாதியாக இருந்தால் 10 ஓசைகளை அவன் கேட்கணும். அது தசநாதம். அந்த தசநாதம் எதுலேருந்துடா உருவாகுதுன்னா தச வாயுக்கள்லேருந்து உருவாகுது. அப்போ அந்த தசநாதமும் தசவாயுவும் உருவாச்சுன்னா கழுத்து கீழே போச்சுன்னா சத்தத்தினுள்ள, அதனால தான் ஓசையில் சிவலிங்கத்தை பாருங்க. சத்தத்தினுள்ளே சதாசிவம் பார்த்து, அறிவில சிவலிங்கம் பார்த்து, சித்தத்திலே சிவலிங்கம் பார்த்து. சத்தம்னா ஓசையில் சதாசிவத்தை பார்க்கணும், அறிவில் இதை பார்க்கணும். அதனால சத்தத்திலே சதாசிவம் பார்த்து சித்தத்திலே சிவலிங்கம் பார்த்துச்சு. சித்தம்னா அறிவு, சத்தம்னா ஓசை. இது ரெண்டுலேயும் இந்த கடவுளை தேடணும், லிங்கத்தை.
மாதா வயிறறிய ஒரு காலம் வாழான்றாங்க.
ம். ஆமாம்.
ஒரு பெண் என்பவள், ஒரு பெண் குலமே இந்த பூமிக்கு ஒரு முக்கியமானது.
ம். ம். ம்
ஏன்னா வானம் என்பது மழையை தான் தரும்.
ம் ஆமாம்.
ஆனால் இந்த பூமின்றது அதை வாங்கி பாதுகாத்து உனக்கு எப்போ அது நீராக நிலத்தடி நீராகவோ இல்லை குளங்களில் தேக்கி வச்சு ஆடு மாடுங்களுக்கு குட்டை தண்ணியாகவோ அந்த நீர் பயன்படுது. அதை வானம் கொடுத்துருது. சிவபெருமான் வானமாக இருக்காரு, ஒரு தாயாக பூமி இருக்கிறாங்க.
ம் ம்
அந்த தாய் குலத்தையே நான் பெரிய ஆன்மீகவாதிங்க, நாங்கள் பெரிய அறிவாளிங்க அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு ஒரு தாய் குலத்தையே கேவலமாக பேசுகிறாங்க.
ம் ம் ம்.
அதுவும் ஒரு ஆன்மீக பாதையில் இருக்கக்கூடிய தாய்மார்களே கையை வச்சு தள்ளுறது, ஒரு மாதிரி பேசுறது, ஏதோ கோர்ட்டுக்கு வெளியே இருக்கிற ரவுடி பசங்க பேசுவாங்களே அந்த மாரி பேசுகிறவங்களுக்கெல்லாம் கடைசி காலம் எப்படி இருக்கும்?
கருட புராணத்தில் 7 நரக காத்துனுக்குதுப்பா. அங்கே என்ன பண்ணுவான்னா அதுக்குன்னு ஒரு உடம்பு கொடுத்துருவானா. இப்போ எதையாவது ஒன்று அனுபவிக்கணும்னா உடம்பு வேணும். உடம்பு இல்லாமல் எதையாவது அனுபவிக்க முடியுமா? இப்போ நமக்கு உடம்பு இல்லைன்னா இங்கே எதையாவது அனுபவிக்க முடியுமா? போனமாக கிடக்கும். அப்போ எந்த செயலும் நடக்காது. அப்போ எதை நீ நரகத்துக்கு போய் அனுபவிக்கணும்னா கூட ஏதோ ஒரு உடம்பு இல்லாமல் அனுபவிக்கணுமா? ஆனால் உடம்பு இங்கேயே போட்டுட்டோம். அப்போ அங்கே போய் யார் அனுபவிக்கிறது? உயிர் கண்டிப்பாக அனுபவிக்காது. அங்கேயும் ஒரு உடம்பு கொடுப்பான் இறைவன். இந்த உடம்பு இது பரு உடம்புன்னு பேர். இதை ஏன் பரு உடம்பு? இது மண்ணுலேருந்து விளைஞ்சதுடா. எங்கே விளைஞ்சதோ அங்கேயே இந்த உடம்பை போட்டுட்டு இது உரமாக போட்டுட்டு நீ போயிடணும். எது இங்கேருந்து எதெல்லாம் விளைஞ்சதோ திரும்ப அங்கேயே கொடுத்து தான் நீ போய் ஆகணும். எல்லாத்துக்கும் விதி அதுதான். அப்போ நீங்கள் பண்ணக்கூடாதெல்லாம் பண்ணிட்டா ஆனால் அனுபவிக்கல. எதை விதி வசதில் நீ பாதியிலே போயிட்டுன்னு வச்சுக்க. இப்போ போகிற கருட புராணத்தில் சொல்கிறாங்க, எப்பா இந்த மாதிரி வந்தவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவனுக்கு ஒரு உடம்பு கொடுப்பாங்களாம். அதுக்கு பேர் என்னன்னா யாதனா சரீரம். சரீரம் என்னது?
யாதன சரி.
யாதனா சரீரம். அப்படி ஒரு உடம்பு கொடுப்பானா. அந்த உடம்பு எப்படியா உடம்புனா, இப்போ ரத்தம் கொடுக்க போகிறோன்னு வச்சுங்களேன். அப்போ என்ன பண்ணுவாங்க, ரத்தம் நல்லா வரணுன்றதுக்காக கையில் ஒரு பாலை கொடுத்துருவாங்க. இதை நல்லா அமுக்குப்பா, இதை நல்லா அமுக்க அமுக்க நல்லா ரத்தம் வந்து பம்பிங் ஆகி தேவையான இதுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி அந்த பந்து மாதிரி ஒரு உடம்பு வரும். அதை என்ன பண்ணலாம், வெட்டலாம். வெட்டி தனித்தனியாக வச்சுட்டு திரும்ப அது ஒன்று சேர்த்துக்கலாம். அதுக்கு பேர் என்னது? யாதனா சரீரம். அந்த மாதிரி ஒரு உடம்பை கொடுத்து உன்னை தூக்கி எண்ணெய் கடாயில் தூக்கி போடுவான். போட்டால் என்ன ஆகும்? நீ பான்னு உயிர் போகாது. உயிர் தான் அங்கே தான் கிடக்குது. இங்கேருந்து போன உயிர் போனது தான் அங்கே போய் பர்மனெண்ட் ஆகி போச்சு. இப்போ அந்த உடம்புக்கே அது சொந்தம். இப்போ இந்த உடம்பு படுற வேதனையெல்லாம் உயிர் அனுபவிக்கும். நான் அந்த காலத்தில் அப்படி பண்ணிட்டேனே இப்படி பண்ணிட்டேனே எல்லாம் ஸ்க்ரீனில் ஓடும். அதுக்கு தண்டனையாக இங்கே அனுபவிப்பான். எண்ணெயில் தூக்கி போடுவான். உடம்பு வாங்கும், உடம்பு அந்த அனலெல்லாம் தூக்கி துடிக்கும். ஆனால் உடம்பு சாவாது, உயிர் போகாது. அப்புறம் என்ன பண்ணுவான், தூக்கின்னு வந்து தலை வேற முண்டை வேறமா தனித்தனியாக வெட்டுவான். நீ துடிப்ப, உயிர் போகாது. புரியுது என்ன சொல்கிறது? அப்போது இந்த மாதிரி கூட்டத்துக்கெல்லாம் அங்கே ஒரு உடம்பு கொடுத்து, வானேனா உனக்காக தான் அங்கே ஒரு செட் போட்டு வச்சுக்கிறேன், அப்போ வாங்க வாங்க வாங்கன்னு அங்கே கூட்டும் போய் இந்த மாதிரி தண்டனைகள் கிடைக்கும். இது கருட புராணத்தில் சொல்கிறது. ஆனால் இது இப்படியே நடந்துட்டு இப்போ தண்டனையெல்லாம் அனுபவிச்சுட்டா வர பிறவி புது பிறவியெல்லாம் இருக்கும். இப்போ வந்தவன்லாம் புதுசாக தானே வந்திருப்பான். வந்தவன் புதுசாக வந்தால் இங்கே ஏன் கஷ்டப்படுறான்? இப்போ நான் பாவம் செஞ்சுட்டேன், செத்து போயிட்டேன், வேற எங்கேயோ போய் தண்டனை ஏதோ ஒரு உலகத்தில் போய் இறைவன் எனக்கு எல்லா தண்டனையும் கொடுத்து அந்த பாவத்தெல்லாம் அழிச்சிட்டான். அப்போ வரவன் சுத்தமாலாம் வந்திருக்கணும். வரவன் சுத்தமாக வந்தால் இங்கே எதுக்கு நான் கஷ்டப்படணும்? ஒரு பணக்காரனாவோ ஒரு படித்தவனாவோ ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்து சந்தோஷமால இருந்திருக்கணும். ஆனால் வந்து பிறக்கிறவங்களாம் பாதி பேர் எங்கே போகிறான்? ஏழையாகவும் அன்னாடங்காட்சியாகவும் படிக்க முடியாத அளவுக்கு சூழ்நிலையாகவும் பிறக்கிறான்னா காரணம் என்ன? அவன் அங்கே அனுபவிச்சிருந்தானா, கருட புராணத்தில் சொன்ன மாதிரி அவன் எல்லா பாவத்தையும் அங்கேயே அழிச்சிட்டு இருந்தானா, இங்கே எதுக்கு வந்து அனுபவிக்கிறான்? வரப்பிறவுலாம் சுத்த பிறவியா இருந்தால் இங்கே எதுக்கு அவனுக்கு தண்டனை? அப்போ என்ன அர்த்தம்? என்ன சொல்லுது உலகம்? இறைவன் என்ன சொல்றான்? கருட புராணத்தை சொன்ன மாதிரி உனக்கு எல்லாம் அங்கெல்லாம் கிடையாதுப்பா, அந்த மாதிரி உலகத்தை உனக்கு கொடுக்கல. ஏன்னா இதுதான்டா உனக்கு நரகம், இதுதான்டா உனக்கு சொர்க்கம். எங்கேயோ போய் அனுபவிக்கலாம், இருமாந்து இருந்துடாத, இருமாந்து. இந்த உலகம் இந்த உடம்பு இருக்கிற நான் எல்லாத்தையும் அனுபவிப்பேன், எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், என்னைக்கோ ஒரு நாள் சாக போறேன், செத்துட்ட பிறகு எனக்கு என்ன தெரிய போகுதுன்னு நினச்சிக்காதப்பா. திரும்பவும் உனக்கு இது வந்து ஏற்கனவே ஒரு உடம்பு கொடுத்தான் பாரு, அதே மாதிரி ஒரு உடம்பை கொடுத்து இன்னைக்கு பண்ண அந்த எல்லாத்தையும் இதை ஒரு நரகமாக்கி அதை எல்லாத்தையும் உனக்கு கொடுக்க வைப்பான். புரியுதுங்களா? அப்போ இந்த வாழ்க்கையிலையும் நீ திரும்ப ஒரு உடம்பை கொடுத்து நீ யார் யாருக்கெல்லாம் என்னெல்லாம் பண்ணியோ அது எல்லாத்தையும் உன்னையே அனுபவிக்க சொல்லுவான். யார் யார் மனமெல்லாம் வேதனைப்பட்டு வேதனைப்பட்டு துடிச்சுதோ அதே மாதிரி வேதனைலாம் உன் வாழ்க்கையில நீ அனுபவிப்ப. ஏன் வந்ததுன்னு தெரியாது. நான் நல்ல மாதிரி தான்ப்பா வாழ்ந்துக்கிறேன், நான் ஒரு பாவமும் செய்யலைங்க, எனக்கு ஏங்க இவ்வளோ துன்பம்னு சொல்லக்கூடிய எல்லாரும் எங்கேயோ விதைச்சதை இங்கே வந்து அறுவடை பண்ணிருக்கிறோம். அப்போ இன்னைக்கு பண்ணுறவங்களாம் நாளைக்கு அதை அறுவடை பண்ணக்கூடிய நாள் வரும். அது அவனோட முடிஞ்சிருமானா அவனோட முடியாது. ஏன்னா இந்த பாவம் ஐயா சொன்னதுதான், ஊர்ல போய் நீ அந்த பாவத்தை ஒன்றா செஞ்சுக்கப்பா, அது உன்னோட போயிடும். இந்த ஆன்மீக பாதையில இந்த ஞான பாதையிலையும் வந்து நீ பாவம் செஞ்சனா எந்த காலத்தையும் தீர்க்க முடியாதுடா, உன் தலைமுறைக்கே வரும். ஒரு குடும்பத்துல ஒரு ஞானி உருவாயிட்டா 7 தலைமுறைக்கும் அந்த குடும்பம் சுபிட்சமா இருக்கும் அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு உண்மையோ, ஒரு ஞான பாதையில வந்து தவறுகள் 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 செஞ்சுக்கினே போனானா 7 7 தலைமுறைக்கும் அந்த பரம்பரையே நரகத்தை அனுபவிக்கும். இன்னைக்கு உங்ககிட்ட காசு இருக்கும், இன்னைக்கு உங்ககிட்ட படிப்பு இருக்கும், நாளைக்கு அதெல்லாம் உன்னை காப்பாத்துமானா வாய்ப்பு இல்லை ராஜா. இதுக்கு முன்னாடி அதை அந்த மாதிரி யாராவது காப்பாத்திட்டாங்களா? யாரும் இல்லையே. எமன் வந்து வீட்டு கசல் தட்டுவான், உயிர் போகாது. ஆனா உடம்பு இருக்கும்போதே துடி துடிச்சிக்கினே இருப்பான். என்னைக்காவது ஒரு நாள் சாவு வந்து நான் போனா என்னன்ற அளவுக்கு உன் நிலை கொண்டு வந்து சேர்த்துருவான். அது உனக்கு மட்டுமானா உனக்கு மட்டும் இல்லைடா, உன் சோத்தை துண்ணாம்பார் உன் பரம்பரையில் இருக்கிறவன், அவன் எல்லாருக்குமே அது வந்து பாதிக்கும்.
புரியுதுங்களா? அப்போ இவ்வளோ கொடுமை யார் அனுபவிப்பா? இதை தப்பு செஞ்சான் பாரு, அவன் எல்லா தலைமுறையும் அதை அனுபவிச்சே தீரும்.
சத்தம்
ஏன்னா இது ஞானப்பாதை, இது இறை வழிபாடு இருக்கக்கூடிய பாதை. இங்க வந்தோம் நான் என்ற ஆணவத்துல எவனாவது ஆடினானா, ஆணவத்தை அழிக்க வந்த இடத்துல ஆடினானா என்ன ஆகும்? இதுக்கெல்லாம் பொறுப்பு அவனே. இது எல்லாத்தையும் மிகப்பெரிய தண்டனை அவன் தலைமுறைக்கே காத்துன்னு இருக்கும். அறியாம ஆடுறான், அறியும் போது அவன் கண்ணில் தண்ணி மட்டும்தான் வரும், தண்ணியோடு மட்டும் வரும், ரத்தமும் வரும். ஏன்னா இவன் வேதனைப்பட்டா தண்ணி மட்டும்தான் வரும். இவன் இருக்கும்போதே இவன் பிள்ளைங்களுக்கெல்லாம் வேதனை வந்தால் என்ன ஆகும்?
ரொம்ப.
இதெல்லாமே அவன் வாழ்க்கையில நடக்கும். ஏன்னா எதிரில் நிற்கிறவன் யாரோ ஊரை ஏமாத்தி போறவன நீ ஏமாத்தல, தினம் தினம் அபியாசம் பண்றவங்க, தினம் தினம் குருவே தெய்வம்னு பாடம் பண்றவங்க, அவங்களோட வைத்தியர் உன் வாழ்க்கையில வடியாதா? கண்டிப்பா வரும்ல. வந்தா என்ன ஆகும்? யாரோ ஒருத்தன் சபிச்சாலே உன் வாழ்க்கையில வந்து வெடியும்னா, தினம் தினம் பாடம் பண்ணக்கூடிய அவன் வேதனை ஒன்று உன் தலைமையில வந்து ஒரு நாள் விடிஞ்சா யார் வந்து உன்னை காப்பாற்றுவா? காப்பாற்ற முடியாத. இதெல்லாம் செய்கிறவன் உணரணும். யாருக்கு செய்கிறோம், எதுக்கு செய்கிறோன்னு உணர்ந்தா இதுலேருந்து தப்பிச்சு கரையை தரலாம். இல்லைன்னா அவனை யாராலையும் காப்பாற்ற முடியாது.